Kanchipuram மாவட்டம் சுங்குவார்சத்திரத்தில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்காக த.வெ.க தலைவர் Vijay புறப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன் வணக்கம். சரவணன் வணக்கம், விவரம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் அருகே குன்னம் எனும் ஒரு கிராமத்துல தனியார் கல்லூரியில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் தவெகவினர். இந்த நிகழ்வில வந்து தவெகவினுடைய தலைவர் Vijay கலந்து கொள்கிறார். இதுல ஒரு இரண்டாயிரம் பேருக்கு கியூஆர் கோடுடன் கூடிய அனுமதி அட்டை கொடுத்திருக்கிறார்கள். தற்போது நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட தொடங்கியிருக்கிறார்கள். இதுல முக்கியமாக வந்து குழந்தைகளுடன் வருபவர்களுக்கு வந்து அனுமதி இல்லை, அவர்கள் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். கரூர் சம்பவத்தை தொடர்ந்து அந்த விதிகளை வந்து முறையாக பின்பற்றி எந்த ஒரு அரசியல் நிகழ்வுகளும் நடைபெற வேண்டும் என்றுதான் ஒரு நிலையான வழிகாட்டு நெறிமுறை வந்து தமிழக அரசால் வகுக்கப்பட்டிருக்கு. அதே வேளையில அது பொதுவெளியில் நடக்கக்கூடிய பிரச்சார கூட்டங்களோ பொதுக்கூட்டங்களோ அது ஒரு உள்ளரங்கில் நடக்கக்கூடிய கூட்டங்களாக இருந்தாலும் வந்து பொது பொதுமக்கள்ல வந்து குழந்தைகள் யாரும் அழைத்து வந்தால் அவர்களை வந்து உள்ளே அனுமதிக்க கூடாது என்ற ஒரு அறிவுறுத்தல் வந்து இந்த கட்சியினர் தவெகவின் தரப்புல வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அனுமதி அட்டை கொடுத்தவர்களும் கூட அப்பொழுதே வந்து குழந்தைகளை யாரும் அழைத்து வர வேண்டாம் என்று கூறியிருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் குழந்தைகளுடன் வந்தவர்கள் அவர் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்துல வந்து இந்த நிகழ்வு அரங்கிற்கு Vijay வந்து வர இருக்கிறார். அவர் நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டிலிருந்து தற்பொழுது புறப்பட்டிருக்கக்கூடிய நிலை ஒரு ஒரு மணி நேர பயணம் இந்த இடத்திற்கு வந்து சேருவதற்கு. அதற்கு பிறகு பதினோரு மணிக்கு இந்த நிகழ்வு வந்து தொடங்க இருக்கிறது. அதே போல அழைத்து வரப்பட்டவர்கள முக்கியமாக இந்த இடத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் பத்து கிராமங்களை சேர்ந்தவர்களுக்கு அந்த அனுமதி அட்டை வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு அவர்கள வந்து இந்த மாவட்டத்துல நெசவு மற்றும் விவசாயம் தொழில் சார்ந்த பிரதான தொழிலாக இருக்கிறது. எனவே அதுல ஒரு சிலர் நெசவாளர்களும் அதே போன்று விவசாயிகளும் இந்த நிகழ்வுகளை வந்து அவர்கள் கலந்து கொள்வதற்கு ஜீவனமான இந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு அவர்கள் வந்து அனுமதிக்கப்படுகிறார்கள். அவ்வாறு ஆஹ் அனுமதிக்கப்படுபவர்களுக்கு அந்த கியூஆர் கோடுடன் கூடிய அந்த அனுமதி அட்டையை வழங்கி இருக்கிறார்கள். இந்த அரங்கிற்குள்ள ஒரு இரண்டாயிரம் பேர், அதுல வந்து இந்த பொதுமக்கள்ல இந்த நெசவாளர்கள், விவசாயிகள் அடங்கி மாணவர்களும் உள்ளடக்கி ஒரு இரண்டாயிரம் பேர் இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொள்கிறார்கள். இதில் வந்து இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் குறித்தெல்லாம் இன்றைய தினம் Vijay வந்து பேச இருப்பதாகவும், இது போன்ற நிகழ்வுகள் இனி மாவட்டம் தோறும் அல்லது தொகுதி வாரியாகவோ நடத்துவதற்கு திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. வார வாரம் இது போன்ற ஒரு நிகழ்வை நடத்துவதற்கு அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. அதுல முக்கியமாக இந்த பிரச்சார கூட்டங்கள் ஒரு பக்கம் அதற்கான அனுமதியை கொண்டு கோரியிருக்கிறார்கள். பிரச்சார கூட்டங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் இதுபோல உள்ளரங்கு கூட்டங்கள், அதாவது உள்ளரங்கிற்குள்ளார ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில அவர்களை வந்து பொதுமக்களை வந்து வரவழைத்து அவர்களுக்கான அந்த அனுமதி அட்டையை கொடுத்து அந்த அனுமதி அட்டை இருக்கக்கூடியவர்களை மட்டுமே ஒரு இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஐநூறு எண்ணிக்கையில அவர்களை அழைத்து அவர்களை வந்து வரவழைத்து பேசுவதற்கு, Vijay பேசுவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. வார வாரம் கூட இது நடத்துவதற்கு அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக சொல்கிறார்கள். பிரச்சாரம் கூட்டங்களுக்கு வந்து அனுமதி கோரி அது வந்து சற்று தாமதமாகிறது. காவல்துறையினுடைய அந்த விதிகளை பின்பற்றி அவர்கள் அனுமதி வழங்க வேண்டும். புதிதாக தற்பொழுது இதற்கான அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து வகுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி பின்பற்றி இந்த அனுமதியை கோருவதற்கு காலதாமதம் ஏற்படக்கூடிய நிலையில இது போன்ற உள்ளரங்கு கூட்டங்களை நடத்தலாம் என்று அவருடைய கட்சியினர் தரப்புல திட்டமிடப்பட்டு முதல் நிகழ்வாக இது நடக்கிறது. அது கரூர் சம்பவத்திற்கு பிறகு Vijay கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மக்கள் சந்திப்பு நிகழ்வு என்று சொல்லலாம். ஆஹ் கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை மாமல்லபுரத்துல ஒரு முறை சந்தித்தார். அதே போன்று அதுல பொதுமக்கள் யாருக்கும் அனுமதி இல்லை. அதற்கு பிறகு அந்த கட்சியினுடைய சிறப்பு பொதுக்குழு வந்து ஆஹ் நடந்தது. இப்பொழுதுதான் வந்து அந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஒரு மக்கள் சந்திப்பு கூட்டம் என்றால் இந்த கூட்டம் தான் வந்து அதற்கான ஏற்பாடுகளை வந்து செய்திருக்கிறார்கள். இது போன்ற கூட்டங்களை உள்ளரங்கில் நடக்கக்கூடிய இது போன்ற கூட்டங்களை தொடர்ந்து நடத்துவதற்கு அவர்கள் ஆஹ் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதாவது இரண்டு வகையான பரப்புரைகள் அல்லது பொதுமக்கள் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கும் வந்து தேர்தல் வரை இது போன்ற அவர்கள் வந்து திட்டமிட்டிருப்பதாக வந்து ஆஹ் சொல்லப்படுகிறது. அதாவது கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஒரு சுமார் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தைந்து நாட்கள், இந்த நாட்கள்ல வந்து அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் வந்து இல்லாமல் இருப்பது போன்ற ஒரு தோற்றம் வந்து ஏற்பட்டுவிடக்கூடாது. எனவே தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள்ல அவர்கள் பங்கேற்க வேண்டும், மக்கள் சந்திப்பு கூட்டங்களை நடத்த வேண்டும், பிரச்சாரங்களை நடத்த வேண்டும் என்று தேர்தல் இன்னும் நெருங்கிய நெருங்கி வருவதனால அதற்கான நிகழ்வுகளை வந்து தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் அதன் அடிப்படையிலேயே இது போன்ற மக்கள் சந்திப்பு கூட்டங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டு நடப்பதாகவும் வந்து சொல்கிறார்கள். அதன்படி முதல் கூட்டமாக இன்றைய தினம் இந்த சுங்குவார் சத்திரத்துல ஒரு தனியார் கல்லூரியில இந்த கூட்டம் வந்து நடைபெறுகிறது. இதற்காக கட்சி நிர்வாகிகள் வந்து குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தான் வந்து அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அனைவருமே வர வேண்டாம் என்று தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் மட்டும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்றபடி வந்து இதை சுற்றி இருக்கக்கூடிய குன்னம், இதை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்களுக்கு வந்து நேரில் சென்று அதற்கான அனுமதி அட்டையை வழங்கி வந்து அழைப்பு கொடுத்திருக்கிறார். அவ்வாறு ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் வரக்கூடியவர்களை வந்து தனித்தனியாக வாகனங்கள்ல அழைத்து வந்து உள்ளே அனுமதிக்கிறார்கள். அதே போன்று உள்ளே ஆஹ் வந்து அனுமதிக்கக்கூடிய ஒவ்வொரு வாகனத்திற்குமான அந்த வாகன பதிவெண்ணை ஏற்கனவே கொடுத்து விட்டாலும் அந்த வாகனம் உள்ளே அனுமதிக்கப்படுகிறது. இது போன்ற ஆஹ் இது போன்ற விதிமுறைகளை வந்து அவர்கள் பின்பற்றி வருகிறார்கள். அதே போன்று இந்த கூட்டத்தை கண்காணிப்பதற்கும் விதிகளை வந்து பின்பற்றி முறையாக நடத்துவதற்கும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் ஆஹ் கொண்ட ஒரு குழு வந்து ஏற்கனவே அமைத்திருந்தார்கள். அவர்கள் வந்து அந்த தொண்டரணிக்கு வந்து அதற்கான பயிற்சிகளை அவர்கள் வந்து கொடுத்தார்கள். இதுல வந்து தொண்டரணி வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது காவல்துறையில. அந்த தொண்டரணி தான் வந்து இது போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகள் வந்து அவர்கள் கூட்டம் என்றால் அவற்றை முறைப்படுத்துவது, பெரிய அளவுல கூட்டம் என்றாலும் உள்ளரங்கு நடத்தக்கூடிய கூட்டமாக இருந்தாலும் அவர்களை முறைப்படுத்தி எந்த வழியாக செல்ல வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், அதற்கான இருக்கைகளை ஏற்படுத்துவது போன்ற அனைத்தையுமே வந்து அந்த தொண்டரணி தான் வந்து செய்வார்கள். எனவே அந்த தொண்டரணி வந்து கரூர் சம்பவத்திற்கு பிறகுதான் தவெகவில் வந்து உருவாக்கப்பட்டது. அந்த தொண்டரணியை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய முதல் நிகழ்வாக அந்த நிகழ்வு இருக்கிறது. அந்த தொண்டரணியில வந்து ஒரு நூறிலிருந்து இருநூறு எண்ணிக்கையில அந்த நிகழ்வுல அவர்களும் வந்திருக்கிறார்கள். அதே போன்று ஓய்வு பெற்ற ஐஜி ரவிக்குமார் தலைமையிலான அந்த காவல்துறை அதிகாரிகள் கொண்ட குழுதான் ஒட்டுமொத்தமாக இவற்றை வந்து ஒருங்கிணைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகள், அதே போன்று விதிமுறைகளை பின்பற்றுவது தொடர்பாக அனைத்துமே கண்காணித்து அவற்றை வந்து ஒருங்கிணைக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.